Hi, I'm R O C K Y Rocky. இந்த உலகத்தில் நாம் இந்த பிறப்பெடுத்து உடம்போட உயிரோட வந்திருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இந்த பிறப்போட நோக்கமே தன்னை அறிதல் தான். தான் எங்கிருந்து வந்தோம், தான் யார், இந்த வாழ்க்கையை முடிச்சுட்டு நாம் எங்கே போக போகிறோம், இந்த புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்காக தான் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்கப்பட்டிருக்குது. இதை ஆன்மீக ரீதியாக நம்ம சொல்லணுன்னா தன்னை அறிதல் அப்படின்றது ஆன்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இதை நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா ஆன்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் தன்னை அறிதல் அப்படின்றது. இதை நம்ம சாதாரணமாக நூல்கள் படிக்கிறது மூலமாக மட்டும் தெரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு நிறைய சாதனைகள் செய்யணும். சாதனைகள் அப்படின்னா பயிற்சிகள் செய்யணும். ஸோ இந்த உடம்பும் உயிரும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, இந்த உலகத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா அது உங்களை நீங்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இங்கே வந்து இந்த உலகத்தில் உங்களுக்கு இன்பங்கள் கிடைக்கலாம், துன்பங்கள் கிடைக்கலாம், இல்லை பல்வேறு அனுபவங்கள் கிடைக்கலாம். அது எல்லாமே தான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நடக்கிற ஒரு அனுபவங்கள் தான். அதுதான் வாழ்க்கை போராட்டம் அப்படின்றது. ஆனால் இங்கே பல பேர் வந்து இந்த வாழ்க்கையோட அர்த்தம் புரியாமல் வாழ்ந்துட்டு வெறுமனே இறந்தும் போயிடுறாங்க. அப்படி இவங்க தன்னை அறிதல் அப்படின்ற முறையில் தன்னை அறிஞ்சிக்காமல் இறக்குறதுனால மீண்டும் மீண்டும் உலகத்தில் அவங்க பிறப்பெடுக்கிற மாதிரியான சூழல் ஏற்படுது. அந்த முக்தின்றது கிடைக்காம தன்னை யார் அப்படின்ட்டு அப்படின்றத உணராமல் அதை உணர்ந்துக்கிறதுக்காக மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிற மாதிரியான சூழல் உருவாகுது. ஸோ தன்னை அறிதல் ஆன்மீக வாழ்க்கை மட்டுமல்ல, நீங்கள் பொது வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, இந்த உலக வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, தான் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல நீங்கள் பயணப்படணும். அதுதான் இந்த வாழ்க்கையோட நோக்கம். ஸோ அந்த தன்னை அறிதல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த தன்னை அறிதல் அப்படின்னா என்ன, அது எப்படி நாம் உணர்றது அப்படின்ற சில தகவல்களை தான் நம்ம இன்றைக்கி நம்ம பரிமாறிக்க போகிறோம். நமக்குள்ள இறைவன் வந்து ஆன்மாவாக இருக்கிறான். அந்த ஆன்மா ஒளிமயமாக இருக்குது. அதனால தான் ஞானியர் எல்லாமே இறைவனை வந்து ஒளி வடிவ ஒளி வடிவில் பார்த்தாங்க. வேதத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு வாசகம் வரும், தத்துவமசி அப்படின்ற வாசகம். தத்துவ தத்துவமசி அப்படின்ற அந்த அந்த வாக்கியத்தோட பொருள் என்ன அப்படின்னா, நீ அதுவாய் இருக்கிறாய், நீ அதுவாய் இருக்கிறாய் அப்படின்றது அது பொருள். தத்துவமசின்னா நீ அதுவாய் இருக்கிறாய் அப்படின்னு பொருள். இங்கே எதை நம்ம அவங்க மீன் பண்ணுறாங்கன்னா, நீ தான் கடவுளாக இருக்கிறாய், உனக்குள்ளே தான் கடவுள் இருக்காரு, நீயே தான் கடவுளாக இருக்கிறாய் அப்படின்றத இந்த வாசகம் சொல்ல வருது, தத்துவமசி அப்படின்ற அந்த வாசகம். அதே போல் திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறாரு, சிவன் தான் ஜீவனாக மாறி இருக்குது, அந்த ஜீவன் தான் சிவனாகவும் மாறுது அப்படின்னு சொல்கிறாரு. தெளிவாக சொல்கிறாரு, சிவன் தான் ஜீவனாக மாறி இருக்காரு, ஜீவன் தான் சிவனாகவும் மாறுது அப்படின்றத தெளிவாக திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருப்பார்.
ஆன்மா நமக்குள்ளே இருக்குது, இறைவன் நமக்குள்ளே தான் இருக்கிறான். உள்ள இறைவனை காண முடியாதவங்க தான் இந்த பூமியில் வெளியில் தேடி நிற்கிறாங்க. இப்போ வெட்ட வெளிச்சமாக பளிச்சுன்னு சுத்தமாக இருக்கிற ஒரு ஆகாயத்தை மேகங்கள் ம மறைச்சு நிற்கிற மாதிரி இந்த ஆன்மாவை மனசோட ஆசைகளும் அழுக்குகளும் அதை மறைச்சு நிற்கிது. ஆக நம்ம ஆன்மாவை நம்மளால் காண முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளோட மனசும் ஒரு காரணம்தான். மனம் பணத்தையும் பதவியையும் புகழையும் அதிகாரத்தையும் தேடி இந்த உலகெங்கிலும் சுற்றி திரிய திரியும் போது காமத்திலையும் போகத்திலையும் சுயநலத்திலையும் அழுத்தி ஆழத்தில் போகும்போது ஆன்மாவை நம்ம எப்படி பார்க்க முடியும்? ஸோ இந்த இந்த பௌதீக இந்த உலக ஆசைகளில் இந்த மனசை செலுத்தினே இருக்கும்போது, வெளிநோக்கி செலுத்தினே இருக்கும்போது உள்ளே இருக்கிற இறைவனை நம்ம எப்படி காண முடியும்? அதை இந்த ஆசைகள்லாம் துறந்து மனசை நம்ம உள்முகமாக திருப்பி உள்ளார பயணப்படும் போது தான் நம்ம நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவன் நம்ம காண முடியும். ஸோ இது மாதிரி தான் நமக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான். அதை காண்றதுக்கு நாம் உள்ளார நம்மளுடைய மனசை திருப்பி செலுத்தணும். இப்போ ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்து ரப்ப அந்த பாசிகள் மூடி இருக்குது. அப்படி பாசிகள் மூடி இருக்கும்போது நம்ம அந்த தூய்மையான நீரை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஸோ அப்போ அந்த பாசிகளை களைஞ்சாதான் அந்த தூய்மையான நீரை நம்ம பார்க்க முடியும். அதுபோல தான் நமக்குள்ள இறைவன்கிறான், தூய்மையான நீராக இறைவன் இருக்கிறான். அதுக்கு மேலே இந்த மனசோட ஆசைகள் வந்து பாசி போல் படர்ந்து அந்த நீரை மறைச்சிட்டு இருக்குது. ஸோ அதை விளக்கிட்டு, அந்த பாசியை விளக்கிட்டு அந்த நீரை பார்த்தோம்னா அந்த தூய்மையான நீரை நம்ம கண்டறிஞ்சிடலாம். அதை நம்ம குடிக்கவும் பயன்படுத்தலாம். ஸோ இப்படி தான் இறைவன் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறான். அதை வந்து நம்மளுடைய மனசோட ஆசைகள் வந்து மறைச்சிட்டு இருக்குது, நம்மளால் பார்க்க முடியல. இங்கே ஆன்மாவை அறியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக நம்ம தெய்வ நம்பிக்கை இருக்குது, தெய்வ பக்தி இருக்குது, ஞானத்தில் நாட்டத்தோடு செயல்படுறது, அதுக்கப்புறம் ஆன்மீக வாழ்க்கையில் பற்றாக இருக்கிறது, இதெல்லாம் ஆன்மாவை அறியறதுக்கான வாய்ப்புகள் தான். நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி ஆன்மாவை தேடுறதுல பூர்த்தி அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களை நீங்கள் தேடுறதுல பூர்த்தி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஆன்மாவை எப்போ நீங்கள் கண்டு உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டீங்களோ அப்போவே நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டதா அர்த்தம். ஆன்மாவை தேடி நீங்கள் பயணப்படுங்க, உங்களையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நம்மளுடைய ஆன்மாவை நம்ம புரிஞ்சிக்காமல் பார்க்க முடியாது இருக்கிறதுக்கு மனசோட அழுக்குகள் காரணம். இந்த அழுக்குகளை மும்மலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானியரெல்லாம் நம்ம மும்மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மும்மலம் அப்படின்றது ஆணவம், கண்மம், மாயை. இதை வந்து மனசோட அழுக்குகளாக சொல்லுவாங்க. இந்த அழுக்குகளை நீங்கள் நீக்கும்போது தான் ஆன்மாவை காண முடியும். இப்போ நெல்லில் இருக்கிற உமியை நீக்கினா தான் நீங்கள் அரிசியை காண முடியும். அதே போல தான் இங்கே மனசோட அழுக்குகளை நீக்கினா தான் நம்ம ஆன்மாவை காண முடியும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இதை புரிஞ்சு நம்ம அந்த ஆணவம், கன்மம், மாயை அப்படின்ற அழுக்குகளை வந்து நாம் நீக்கணும். இப்போ இந்த ஆண் ஆணவம், கன்மம், மாயை எம் அப்படின்றது என்ன அப்படின்றது சில பேர்த்துக்கு குழப்பமாக இருக்கும். நான் வந்து ஆணவம்னா என்ன, கன்மம்னா என்ன, மாயை அப்படின்னா என்ன அப்படின்றத நான் தனியாகவே நான் ஒரு காணொலியில் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ அழகான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு நடக்குது. அந்த அழகான அனுபவங்களை மட்டும் உங்கள் மனசில் சேர்த்துட்டே வாங்க. அழகான அனுபவங்களை நீங்கள் சேர்த்தும்போது உங்ககிட்ட இருக்கிற அழகில்லாத அந்த அனுபவங்கள் அப்படின்றது அது தானாக விட்டுட்டு ஓடிடும். அதை வந்து நீங்கள் தூக்கி எறியணும். மனசு ஒன்றும் நம்ம குப்பை தொட்டி இல்லை. கண்டதை போன அனுபவங்கள் எல்லாம் நம்ம போட்டு நிரப்பிட்டே வந்தால் அந்த மனசு என்னத்துக்காகிறது? அடுத்து நம்ம த தீமையான நமக்கு தீமை தரக்கூடிய நமக்கு ஒவ்வாத அனுபவங்கள்லாம் நம்ம சேர்த்து வச்சுட்டே இருக்கும்போது மனசு ஓரளவுக்கு மேலே நிரம்பி வழியுது. நிரம்பி வழியும் போது அடுத்து நல்ல அனுபவங்கள் ஏற்படும் போது அது மனசுக்குள்ளே திணிக்க முடியாத நிலை ஏற்படுது. ஸோ இதுக்கு நீங்கள் ஆட்படவே கூடாது. உங்களுடைய மனசில் இருக்கிற குப்பை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அழகான அனுபவங்களை சேர்த்து வைங்க. இதுக்கு தியானம் உங்களுக்கு ரொம்ப துணையாக நிற்கும். ஏன்னா தியானம் வந்து உங்ககிட்ட நல்ல விஷயத்தை மட்டும்தான் கூட்டிகிட்டு வரும், கெட்ட விஷயத்தை கூட்டிகிட்டே வராது. அப்படியே நீக்கி விட்டுரும். அது உங்களுடைய வாழ்க்கை சூழலில் நிறைய பேர் வந்து உங்களை பாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி தான் இருக்காங்க மனிதர்கள். அப்படின்னாவே குறை குறைய பார்ப்பாங்க, குற்றம் சுமத்துருவாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்து வெறுமனே கோபப்படுவாங்க, பொறாமைப்படுவாங்க. இந்த மாதிரி தான் மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த வலைக்குள்ளே நீங்களும் சிக்கக்கூடாது. ஏன்னா உங் உங்கள் உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற அந்த சூழல் அப்படின்றது உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களால் கட்டமைக்கப்படுது. உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் வந்து அவங்க வந்து எப்போவுமே குறை கண்டுபிடிச்சினே இருக்கிறாங்க. ஒருத்தர் மேலே குற்றம் சுமத்தினே இருக்கிறாங்க. தான் மேலே தப்பு இருந்தாலும் அடுத்தவங்க மேலே அந்த குற்றத்தை போட்டு அவன் தான் தப்பு பண்ணான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. க சம்மந்தமே இல்லாத எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறவங்களா இருக்காங்க. அதே போல் ஒருத்தன் நல்லா வாழ்ந்துட்டா அவன் மேலே பொறாமைப்பட்டுன்னு அவன் எப்போ மடிவான், அவனை எப்போ நம்ம வந்து சாகடிக்கலாம், அவனை எப்போ நம்ம முந்திட்டு போவோம், அவன் எப்போ இறங்குவான், எப்படி காலை பிடிச்சிருக்கலாம், இப்படின்னே தான் யோசிக்கிறவங்களா இருக்காங்க. இந்த வலைக்குள்ளே நீங்கள் சிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் சிக்கிட்டிங்கன்னா உங்கள் மனசு வந்து குப்பை தொட்டி ஆகிறத யாராலையும் மாற்ற முடியாது. எப்போ வந்து இந்த உணர்வுகளுக்கெல்லாம் நீங்கள் ஆட்படுறீங்களோ அப்போவே உங்களுடைய மனசில் குப்பைகளாக வந்து சேரும். அந்த அனுபவங்கள்ன்றது வெறும் குப்பையாக தான் சேரும், உங்களுக்கு தீமை தரக்கூடிய அனுபவமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த சமூகத்தை விட்டு, அதாவது சமூகத்தில் இருக்கிற தீய சூழல்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த சூழல்களிலிருந்து கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. தள்ளி நிற்கும்போது உங்களுடைய மனசில் அழகான அனுபவங்கள் மட்டும் சேரும். அதுக்கு தியானத்தை மேற்கொள்ளுங்க. அப்படி தியானத்தை மேற்கொள்ளும் போது கெட்ட விஷயங்கள்லாம் தானாக கழிஞ்சிரும், நம்மளை விட்டு த கழிஞ்சிரும். அப்போ நாங்கள் நம்ம ஈஸியாக நம்ம உள்ளுக்குள்ளே பயணப்பட முடியும், ஆன்மாவை உணர முடியும். பகல் வெளிச்சத்தால் நிரம்பி இருக்குது, இரவு இருளால் நிரம்பி இருக்குது. வாழ்க்கையும் இப்படி தான் இருவேறு தன்மைகளால் நிரம்பி இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணுங்கன்னா இங்கே இருக்கிற முரண்பாடுகளை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அந்த முரண்பாடுகள் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும்.
சவால்களை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும் வாழ்க்கை அப்படின்னா. அதுதானே வாழ்க்கை, அதுதானே வாழ்க்கையை சுவாரஸ்யமாக மாற்றுது. ஸோ அதை ஏற்றுக்கிட்டு நம்ம போகும்போது அந்த முரண்பாடுகள், அந்த சவால்கள் எல்லாம் நமக்கு ஒரு விஷயமாகவே தெரியாது. நாம் எல்லாமே மாணவர்கள் தான். நாம் படிக்கிறத விட்டு பல காலம் ஆனாலும் சரி, அது நீங்கள் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆனாலும் சரி, படிக்கிறத விட்டு படித்தாதான் மாணவன் அப்படின்னு இல்லை. வாழ்க்கை நம்மக்கிட்ட ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு கேள்வியை தூக்கி நம்மக்கிட்ட வீசிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கான பதிலை நம்ம தேடாமே இருக்கிறோம். அந்த பதிலை நம்ம தேட ஆரம்பித்தோம்னா விடை, அந்த பதில் கிடைக்கும். அந்த பதில் கிடைக்கிறது மூலமாக இந்த வாழ்க்கையோட அந்த சில முடிச்சுகளை வந்து நம்மளால் அவிழ்க்க முடியும். நம்மளை சுற்றி இருக்கிற சூழல்களை சுமூகமாக நம்மளால் கையாள முடியும். ஆனால் அந்த வாழ்க்கை நம்மக்கிட்ட தூக்கி வீசுகிற அந்த கேள்விகளை நம்ம பொருட்படுத்தாமல் தொடர்ந்து நம்ம ஏனோ தோனோ அப்படின்ட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது வாழ்க்கை நமக்கு சிக்கலாக மாறிடுது. பல சவால்களை நம்மக்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துருது. ஸோ நம்ம விழிப்புணர்வோடு இல்லாமல் நாம் இன்னும் இப்போவும் மாணவர்கள் தான் அப்படின்னு நம்ம நினைக்காம வாழ்க்கையே முடிஞ்ச மாதிரி, பூர்ண வாழ்க்கையில் பூர்ணம் முடிஞ் பூர்ணமாகிட்ட மாதிரி, திருப்தி அடைஞ்சிட்ட மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால வாழ்க்கை போடுற கேள்விக்கு நம்ம பதிலை தேடாமல் இருக்கிறோம். அப்படி தேடி ஓடணும். அப்படி தேடி ஓடும்போது தான் வாழ்க்கையில் ஒரு புரிதல் அப்படின்றது ஏற்படும். சவால்களை நம்ம ஈஸியாக கையாள முடியும். கேள்விகள் அப்படின்றது பதிலை வந்து தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தோட அடிப்படையில் தான் இங்கே இருக்குது. அதான் தேடுறது அப்படின்றது எந்த ஒரு அபாயத்தையும் நம்ம துணிவோடு எதிர்கொள்கிற சக்தியை கொடுக்கும். நம்ம ஒரு ஒரு தகவலை நம்ம தேடும்போது, ஒரு அனுபவத்தை தேடி போகும்போது எந்த ஒரு அபாயத்தையும் நம்ம எதிர்கொள்கிற சக்தி நமக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கையை நம்மக்கிட்ட தூக்கி போடுற கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் விருப்பப்படாமல் அதை ஒரு தேடலாக நீங்கள் மாற்றணும். அப்படி தேடலாக மாற்றும் போது பதில்கள் பெறது மட்டும் இல்லாமல் அது கூடவே சேர்த்து ஒரு அனுபவத்தை பெறுவீங்க. அந்த அனுபவத்தை மூலமாக வாழ்க்கையை எப்படி கையாளுறதுன்ற ஒரு ரகசியத்தை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். வாழ்க்கை வந்து நம்ம அதனால தான் நம்மக்கிட்ட வாழ்க்கை அந்த கேள்வியே போடுது. அந்த கேள்விக்கு இவன் பதிலை வந்து தேடி போனான்னா அந்த தேடுறது மூலமாக ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தை வச்சு இவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெட்டியை திறந்துட முடியும். அந்த அனுபவம் ஒரு கீ மாதிரி. அந்த கீயை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பொக்கிஷ பொட்டியை திறந் திறந்துட முடியும். அதுக்காக தான் வாழ்க்கை நம்மக்கிட்ட கேள்வியை போடுது. ஆனால் கேள்விக்கான பதிலை நம்ம தேடுறதுலே தேடுறதே இல்லை. அப்படி தேடினாலுமே அதுக்கான விடையை மட்டும் பதிலை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு விட்டுறோம். அதில் விருப்பம் மட்டும்தான் கொள்கிறோம் தவிர வேட்டல் இல்லை. வேட்டல் அப்படின்னா ஆழ்ந்த விருப்பம். விருப்பம் அப்படின்றது மேலோட்டமான விருப்பம். வேட்டல் அப்படின்றது ஆழ்ந்த விருப்பம். அந்த ஆழ்ந்த விருப்பம் இல்லாமல் அந்த கேள்விக்கான பதிலை நம்ம கண்டுபிடிக்காமல் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த வாழ்க்கையில் இவ்வளோ சவால்கள், இவ்வளோ முரண்பாடுகள், இவ்வளோ முடிச்சுகள் எல்லாம் இருக்குது. ஸோ வாழ்க்கையை நீங்கள் ஒவ்வொரு கணமும் ஆராய்ஞ்சு விழிப்புணர்வோடு பார்க்கணும். எந்த கேள்வி எப்போ நமக்கு வாழ்க்கை கொடுக்குது, எந்த அனுபவத்தை கொடுக்குது, அந்த அனுபவத்து மூலமாக நமக்கு என்ன வாழ்க்கை புரிய வைக்குது அப்படின்றத நீங்கள் கவனித்து வாழணும். அப்படி வாழ்க்கை வாழும்போது எளிமை அடையுது. அந்த அனுபவத்து மூலமாக தன்னை அறிதல் அப்படின்றதுக்கான ஒரு பாதை உருவாகுது. ஸோ இதை நீங்கள் வாழ்க்கையை நொடிக்கு நொடி விழிப்புணர்வோடு நீங்கள் கவனிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் எப்போ எந்த கேள்வி வாழ்க்கை கொடுக்கும், எந்த அனுபவத்தை கொடுக்கும்னு தெரியாது. அந்த அனுபவத்து மூலமாக உங்களுக்கு என்னத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு தெரியாது. அப்படி கற்றுக் கொடுக்குற அனுபவம் நிச்சயமாக தன்னை அறிதலுக்கான ஒரு பாதை. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இங்கே நடக்கிற இன்பங்களும் துன்பங்களும் உங்களுக்கு தன்னை அறிதலுக்கான ஒரு அனுபவம் தான் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த ஒவ்வொரு நெ உங்களுக்கு ஏற்படுற இந்த வாழ்க்கையில் ஏற்படுற ஒவ்வொரு நிகழ்வுகளிலையும் ஒரு அனுபவத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அந்த அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தணும். ஸோ இதுதான் இங்கே முறை. தன்னை அறிதலுக்கான முறையில் முதல் படி இதுதான். அனுபவங்களை பாருங்கள், அனுபவங்களை உணருங்க, வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கறத தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கை நம்மக்கிட்ட என்ன கேள்வி கேட்குது, அதுக்கான பதிலை எப்படி நாம் தயார் செய்கிறதுன்றதெல்லாம் நம்ம வெல் ப்ரிப்பேர்டாக எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஆனால் நாம் வந்து இந்த உலக வாழ்க்கையில் பல ஆசைகளில், மோகத்தில், காமத்தில் மூழ்கிக்கிட்டு வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்குதுன்னே தெரியாமல் தறிகெட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது வாழ்க்கை வந்து நாசமாக போயிடுது, நாசமாக போயிடுது. அதுக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. நம்ம விழிப்புணர்வோட வாழ்க்கையை கவனிக்கணும். வாழ் நம்ம நம்ம வாழ்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, நம்மளை நம்மளை சுற்றி இருக்கிற சூழல், நம்மளை சுற்றி இருக்கிற உயிர் உயிர்கள், தாவரங்கள், இயற்கை பொருட்கள், இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு வாழ்க்கையாக நமக்கு ஒரு கட்டமைக்குது. ஒரு வாழ்க்கை அப்படின்றது ஒரு கட்டுமானம் தான். நீ எப்படி வாழ்றியோ அதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கைன்றது ஒரு கட்டுமானம். இயற்கை நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை வடிவமைச்சு கொடுக்குது. இந்த உலகத்தில் நம்ம பிறக்கும் போதே நமக்கான ஒரு வாழ்க்கையை வடிவ வடிவமைச்சு நமக்கு கொடுக்குது. நிச்சயமாக அந்த இயற்கை தர வாழ்க்கையை நாம் பார்த்து கவனித்து புரிஞ்சுக்கிட்டோம்னா, புரிஞ்சுட்டு அந்த வாழ்க்கையில் நம்ம பயணப்பட்டோம்னா நிச்சயமாக நம்ம நம்ம வந்து தன்னை அறிதல் அப்படின்றது தன்னை அறிஞ்சு நம்ம எங்கே போய் சேரணுமோ, நம்மளுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்துக்கு போய் சேர்ந்துருவோம். ஆனால் இயற்கை வடிவமைச்சு கொடுத்த வாழ்க்கையில் நம்ம வாழாமல் இங்கே இங்கே வந்து நாம் பல்வேறு விதமான ஆசைகளுக்கு ஆட்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்த பாதை, நம்ம வந்த பாதை எது, போ போக வேண்டிய பாதை எதுன்னு தெரியாமல் பல்வேறு பாதைகளில் அலைக்கழிக்கப்பட்டு இங்கேயே சுற்றிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறணும் அப்படின்னா நீங்கள் கணம் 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 விழிப்புணர்வோடு இருக்கணும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சீன பழமொழி ஒன்று இருக்குது, மீனை கொடுக்காத மீன் பிடிக்க கற்றுக்கொடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். எப்போவுமே ஒரு ஒரு அறிவை, ஒரு தகவலை பெறது மட்டுமே நம்மளுடைய வேலையாக இருக்கக்கூடாது. ஒரு ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம், ஒருத்தர் வந்து சொல்லுவார் நமக்கு, ஒருத்தர் கற்றுக் கொடுப்பாருன்னு மட்டும் நம்ம இருக்கவே கூடாது.
அந்த தகவலை பெறுறதுக்கான முயற்சியை நாமளே எடுக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அறிவுன்றது வரும். இப்போ அறிதல் அப்படின்னா அது சுலபமாக நம்ம அறிஞ்சிக்கிறது, நம்ம பார்க்குறது எல்லாமே அறிவு, அறிதல் தான். ஆனால் அறிவு அப்படின்றது நாம் பெறுறது, முயற்சி பண்ணி நம்மளுடைய முயற்சியின் மூலமாக பெறுறது தான் அறிவு அப்படின்றது. அது மாதிரி நமக்குள்ளே இருக்கிற இறைவனை வந்து வேற யாருன்னா உணர்த்துவாங்க, வேற யாருன்னா நமக்கு காட்டுவாங்க அப்படின்றது இருக்கக்கூடாது. அப்படி நினச்சின்னு இருக்கக்கூடாது. நம் நாமளும் அதுக்கான முயற்சியில் இறங்கணும், நாமளும் உள்முகமாக பயணப்படணும். இப்போ ஒரு ஜென்குரு இருக்கிறாரு. அந்த ஜென்குருவை தேடி ஒருத்தன் வரான். வந்து அந்த ஜென்குருக்கிட்ட, ஐயா நான் வந்து புத்தனாக மாறணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். குரு வந்து கோவம் வந்து கன்னத்தில் அவன் கன்னத்தில் பளிச்சுன்னு ஆற அரைஞ்சிடுறாரு. உடனே இவன் ரொம்ப திகைச்சு போயிட்டு வெளியே வரான். கன்னத்து மேலே கை வச்சுன்னு வழியில் வெளியே வந்து வெளியே இருக்கிற துறவிக்கிட்ட விஷயத்த சொல்கிறான். சுவாமி, நான் போய் உங்கள் குருஜி கிட்ட புத்தனா மாறத்துக்கான வழி தான் கேட்டேன், இது ஒரு தவறா, இதுக்கு போய் இவர் என்னை இப்படி அரைஞ்சிட்டார அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் வெளியே இருக்கிற துறவி என்ன சொல்கிறாருன்னா, நீ நினைக்கிற மாதிரி எங்கள் குரு வந்து அவ்வளோ மோசமானவர்லாம் இல்லை, அவர் உன் மேலே வந்து ரொம்ப கருணையாக இருக்கார், அதனால தான் வெறும் அறையோடு விட்டுட்டாரு. ஆனால் எங்கள் குருக்கு வந்து எவ்வளோ வலிக்கும் தெரியுமா அப்படின்னு அந்த துறவி சொல்கிறாரு. அடி வாங்கினவனுக்கு ஒன்றும் புரியல, என்ன அடித்தா அவருக்கு வலிக்குமா, எப்படி வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா என்ன அடித்தா எனக்கு தானே வலிக்கும், அவருக்கு எப்படி வலிக்கும் அப்படின்னு புரியாமல் அவன் கேட்குறான். யார் அடி வாங்கினவன் கேட்குறான். ஆ உனக்கு கன்னத்தில் தான் வலிக்கும், எங்கள் குருவுக்கு வந்து மனசு பூரா வலிக்கும், உன்னை அரைஞ்சதுனால அவருடைய மனசெல்லாம் இப்போ வலியில் துடிச்சிட்ருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வெளியே இருக்கிற துறவி சொல்கிறாரு. சரி அது என்னமோ, ஆனால் அவர் என்னை எதுக்கு அடித்தார், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு இவன் கேட்குறான். அதுக்கு அவர் சொல்லுவார், அவருக்கு மேலே பயங்கரமான கோபம். ஒரு புத்தரே வந்து என்னை புத்தனாக்கு அப்படின்னு கேட்டால் அவருக்கு கோபம் வருமா வராதா அப்படின்னு அந்த துறவி கேட்பான். இப்போ இது மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு புத்தனே வந்து புத்தராக்கிறதுக்கான வழியை கேட்கலாமா? அப்படி கேட்கறது முறையாகுமா? இது மூலமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம ஒவ்வொருத்தரும் புத்தர் தான். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் அந்த ஞான ஒளின்றது, அந்த புத்த தன்மைன்றது ஒளிஞ்சிட்டு இருக்குது. அதுதான் நம்ம வழியில் நம்ம முறையில் சிவன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஜீவனை தான் நம்ம சிவன்னு சொல்கிறோம். அதுதான் பௌத்தத்தில் வந்து புத்த தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்குள்ள அந்த சிவத்தன்மைன்றது புத்த தன்மைன்றது அந்த ஆன்மாவா நம்மளுடைய இருப்பா நமக்குள்ளாரியே இருக்குது. நம்மக்கிட்டவே எந்நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் இருபத்தி நாலு இன்ட்டு செவன் பார் நேரமும் நாம் வந்து நமக்குள்ளேயே இந்த புத்தத்தன்மையும் இந்த சிவத்தையும் இந்த கடவுள் தன்மையும் உள்ள கடவுளையும் ஆன்மாவையும் வச்சுட்டு நம்ம சுற்றிட்டே இருக்கிறோம். ஊர் பூரா நடக்கிறோம், ஓடுறோம், படுக்கிறோம், தூங்குறோம், எழுறோம், பல்லு விளக்குறோம், சாப்பிட்றோம், எது ஏதோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதை உணர்றதுக்கான ஒரு முயற்சியும் வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம எடுக்கிறதே இல்லை. பிறக்கிறதுலேருந்து ஒரு எண்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் வாழ்கிறான் அப்படின்னா அந்த வாழ்கிற எண்பது வயசு வரைக்கும் தனக்குள்ளே இருக்கிறானே ஒரு கடவுள் இருக்கிறானே, ஒரு தன்மை இருக்குது, அந்த தன்மையை உணர்ந்துக்கலாம். தான் யார், தான் எங்கேருந்து வந்தோம், நாம் எதுக்கு சாகிறோம், எல்லாமே செத்துட்டு பின்னாடி போய் சுடுகாட்டில் போயிட்டு வந்த உடனே ஒரு ஒரு குடம் தண்ணியை வந்து தலைமையில ஊற்றிட்டு நம்ம நம்மளை மறந்து போயிடுறாங்களே, அப்போ நம்ம நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? நம்மளுடைய நினைவுகள்லாம் அவங்க மனசுலேருந்து எங்கே போகுது? இல்லை நம்ம நினைவுகள்லாம் எங்கே ஓடிடுது? நாம் வெறுமனே இந்த மூச்சு காற்று மட்டும்தான் நாமளா, வெறும் இந்த பன்னெண்டங்களை மூச்சு காற்று மட்டும்தான் நாமளா அப்படின்றதெல்லாம் நம்ம யோசித்து நம்மளை அறியறதுக்கான முயற்சியில் நாமளே இறங்கணும். ஸோ அதுதான் இந்த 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 கதை வந்து அதை தான் சொல்லுது. புத்தத்தன்மை உனக்குள்ளே இருக்குது, நீயும் ஒரு புத்த தான். அந்த புத்தத்தன்மையை உணர்றதுக்கான வழியை பாடுறா போடா, அடுத்தவனே உணர்த்துவான்னு ஏன்டா நீ வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு தான் அதில் இந்த கதை வந்து உங்களுக்கு வலியுறுத்துது. ஸோ இதை இதை நம்ம புரிஞ்சுக்கணும், ஆழமாக புரிஞ்சுக்கணும். நமக்குள்ளே இருக்கிற சிவத்தை, நமக்குள்ளே இருக்கிற புத்தத்தன்மையை நாமளும் கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கணும். அடுத்தவங்களை வந்து நமக்கு உணர்த்துவாங்க அப்படின்னே இருக்கவும் கூடாது. ஸோ அதை நான் இங்கே வந்து ஆழமாக அழுத்தமாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஏன்னா தன்னை உணர்தல் அப்படின்னு வரும்போது இந்த ஒரு பண்புன்றது முக்கியமாக நான் பார்க்குறேன், ரொம்ப முக்கியமாக. ஏன்னா ம வெளியிலேருந்து அழுத்தம் வந்தாலும் வெளியிலேருந்து கைடன்ஸ் வந்தாலுமே நம்ம முயற்சின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் அதை எட்டி பிடிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதை நான் வந்து உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். நாம் மூலத்திலிருந்து வந்தோம், மூலத்துக்கே திரும்பி போக போகிறோம். சொர்க்கம் நரகம் அப்படின்னு எதுவுமே இங்கே கிடையாது. நாம் முடிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது இந்த ரெண்டுமே கிடையாது. சொர்க்கமும் இல்லை, நரகமும் கிடையாது. இன்மையை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்மை அப்படின்னா எதுவுமே இல்லாத தன்மை, நத்திங்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, நத்திங், எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாத தன்மை தான் நம்ம மூலம்னு சொல்லுவோம். அந்த மூலத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அங்கே எதுவுமே இருக்க போகிறது இல்லை. அதை தான் சூன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த சூன்யத்திலிருந்து தான் வந்தோம், அந்த சூன்யத்துக்கு தான் போக போகிறோம். இங்கே அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம அங்கேருந்து தான் வந்தோம், அங்கே தான் போக போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறோம், அதை உணரணும். அதை உணர்றதுக்கான வழியாக தான் நம்ம தியானத்தை கை கொள்கிறோம். சரி, இதை புரிஞ்சுக்குங்க. நாம் மூலத்திலிருந்து வந்தோம், மூலத்துக்கு போய் சேரணும். ஆனால் மூலத்துக்கு போய் சேர்ற முறையையும் முறையையும் அந்த பாதையும் நம்ம தொலைச்சி போட்டு இந்த உலகத்தில் இந்த உலக பந்தங்களில் சிக்கிக்கிட்டு இங்கே நடக்கிற கூத்துக்களை பார்த்துக்கிட்டு அந்த கூத்தில் நீங்களும் கலந்துக்கின்னு ஆடின்னு ஓடின்னு குதிச்சின்னு அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்த மூலத்தையே மறந்துடுறோம், வழியை மறந்து போயிடுறோம்.
போக வேண்டிய வழியை மறந்துட்டு இங்கே தட்டு தடுமாறி திரிஞ்சுன்னு கிடக்குறோம். மறுபடியும் மறுபடியும் பெ பெறப்படுத்து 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 தே தேடுறதுக்கான முயற்சி இருந்தால் கூட பரவாயில்ல, பெறப்படுகிறோம், வாழ்கிறோம், சாகிறோம், பெறப்படுகிறோம், வாழ்கிறோம், சாகிறோம், இப்படியே இருக்கிறோம். அந்த மூலத்துக்கான போகிற வழியை நம்ம தொலைச்சிட்டோம். ஸோ அதை உணரணும் அப்படின்னா உங்களுக்கு தியானம் அப்படின்றது கை கொடுக்கும். அந்த தன்னை அறிதலில் அந்த தியானம் பண்ணுறது உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த தியானம் பண்ணுறது மூலமாக நீங்கள் யார், நீங்கள் எங் எங்கேருந்து வந்தீங்க, அந்த மூலம் எது, உங்களுடைய இருப்பு எதுன்னு தெரியும். அங்கேருந்து வந்தீங்க, மறுபடியும் நம்ம அந்த இருப்புக்கே மூலத்துக்கே போகணும். அதுக்கான பாதை அப்படின்றது அந்த தியானம் வந்து அமைச்சு கொடுக்கும், வழியை காட்டும். அதுதான் தியானத்தோட ஒரு அருமையான விஷயமே. நீங்கள் மூலத்துலேருந்து வந்தீங்க, மூலத்துக்கு நீங்கள் போயே ஆகணும். அந்த நத்திங்னஸ், அந்த இன்மையை வந்து நீங்கள் உணரணும். சூன்யத்தில் நீங்கள் போய் சேரணும். இங்கே உலக வாழ்க்கையில் எங்கேயும் சுற்றிட்டு இருக்கக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் பிறப்படுத்து பிறப்படுத்து உலக வாழ்க்கையில் சுற்றிட்டே இருக்கக்கூடாது. ஆனால் இந்த தன்னை உணர்தல், அந்த தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பல பிறப்புகள் இங்கே எடுக்க வேண்டிய சூழல் இருக்கும். எடுத்துகிட்டே இருப்பீங்க, மறுபடியும் மறுபடியும் பிறந்துகிட்டே இருப்பீங்க. ஒரு ஆறு குளிர்காலத்தில் உறைஞ்சி போயிடும், கோடை காலத்தில் வறண்டு போயிடும், பருவ காலத்தில் மழை காலத்தில் ரெண்டு கரையும் ரப்பிட்டு தண்ணி வந்து நிறைஞ்சி ஓடும். ஆனால் ஆறு அதே ஆறு தான். அது உறைஞ்சி போயிருக்கும் போதையும் அதே ஆறு தான், வறண்டு போயிருக்கும் போதும் அதே ஆறு தான், தண்ணி ஓடும் போதும் அதே ஆறு தான். அதே போல் தான் சூன்யத்திலிருந்து வந்து தான் இந்த மரங்களாகட்டும், விலங்குகளாகட்டும், ஆண்களாகட்டும், பெண்களாகட்டும், பறவைகளாகட்டும், இந்த உலகத்தில் இருக்கிற இருக்கிற இயற்கையை சார்ந்த எல்லாமே சூன்யத்திலிருந்து வந்தது தான். புத்தர் இதை தான் சொல்லுவார். அந்த சூன்யத்தை, அந்த நத்திங்னஸ் தான் இறைவன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மூலம், அந்த மூலத்தை தான் இறைவன் அப்படின்னு புத்தர் சொல்லுவார். இந்த சூன்யத்தை உணரணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த குருவும் தேவையில்லை, எந்த ஒரு சாஸ்திரங்களும் தேவையில்லை, சடங்குகளும் தேவையில்லை. அதனால தான் இந்த சூன்யம் அப்படின்ற வார்த்தையை ரொம்ப அழகாக இருக்குது. அந்த நத்திங்னஸ், ஒன்றுமே இல்லை. அந்த நத்திங்னஸ் என்ற வார்த்தை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. எதுவுமே இல்லை. இந்த எதுவுமே இல்லாத உணர்றதுக்கு உங்களுக்கு எதுக்கு குரு, எதுக்கு வந்து சடங்கு, சாஸ்திரம் சாஸ்திரம் வேதங்கள் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் சொல்கிற அந்த சடங்கு சாஸ்திரம் எல்லாமே நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இந்த உலக வாழ்க்கையை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த உலக வாழ்க்கையை பேஸ் பண்ணி தான் இருக்கும். உலக வாழ்க்கையில் எப்படி நடந்துக்கணும், எப்படி வந்து இந்த செல்வத்தை சேர்க்கணும், எப்படி வந்து உயர்நிலையை அடையணும், எப்படி மேன்மை அடையணும், இது போல் இந்த உலகத்தை சார்ந்து தான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். நீங்கள் சொல்கிற வேதங்களாகட்டும், சாஸ்திரங்களாகட்டும், எல்லாமே சடங்குகளாகட்டும். ஆனால் சூன்யத்தை உணர்றதுக்கு இது தேவையில்லை. சூன்யம் அப்படின்றது உங்களுக்குள்ளே இருக்குது. நீங்கள் கண்ணை மூடி தியானத்தில் உக்காந்துட்டு நீங்கள் உள்முகமாக பயணப்பட பயணப்பட உங்களுக்கு சூன்யம் புலப்பட்டுற போது நாளாகும், வருஷம் ஆகும். ஆனால் சூன்யம்ன்றது உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்குது, எப்போ வேணாலும் உங்களால் அறிய முடியும். ஆனால் அது கொஞ்சம் நாள் எடுத்துக்கும், சில வருஷங்கள் ஆகும், ஆனால் உணர முடியும். ஸோ அதை தான் இங்கே வந்து நம்ம சொல்ல வர்றது. எந்த ஒரு எந்த ஒரு சாஸ்திரங்களும் எந்த ஒரு குருமார்களும் எந்த ஒரு சடங்குகளும் தேவையில்லை. நத்திங்னஸ் உணர்றதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் முதல்ல தன்னையை வந்து உணர்ந்துக்கணும், தன்னை உணர்ந்துருங்க. அடுத்து நம்ம அடுத்த கட்டமாக நத்திங்னஸ் தான், சூன்யத்தை நோக்கி பயணப்படுறது தான், இறைவன் தான். அங்கே நீங்கள் அடைஞ்சி அங்கே போய் அடைஞ்சிட்டிங்கன்னா புத்தர் போல் நீங்களும் ஒரு இறைவன். அவர் புத்தர் வந்து கடைசியாக நம்ம இறக்கும்போது சொன்ன வார்த்தையே நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் புத்தர் இருக்கார், அதாவது நீயும் புத்தன் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். மேகம் நீராக மாறி மழையாக பொழியுது. அந்த மழை நீர் வந்து பூமிக்கு வந்து மீண்டும் ஆவியாக்கி மேகமாக மாறுது. இதே போல தான் நாமளும். இயற்கை தான் எல்லாமே, இயற்கை தான். அந்த நத்திங்னஸ், அந்த மூலம்தான். தொடக்கமும் அந்த இயற்கை தான், முடிவும் அந்த இயற்கை தான். அதை நம்ம புரிஞ்சிக்காம இடையில நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு, கர்வப்பட்டுக்கிட்டு, காமத்தில் போயிட்டு ஆட்பட்டுக்கிட்டு, பதற்றத்தில் நம்ம வந்து குழம்பி தவிச்சின்னு எதுக்கு இங்கே இருக்கிறோம் அப்படின்னு நம்மளை புரிஞ்சுக்கிறதே இல்லை. இங்கே எல்லாமே கன நேரம்தான். நீங்கள் இதமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, பிரம்மாண்டமாக இருக்கிறது, செல்வந்தராக இருக்கிறது, பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நீங்கள் உங்களை நினச்சிக்கிறது எல்லாமே ஒரு கன நேரம்தான். உங்களுக்கு வேணால் இந்த வாழ்க்கை வந்து ஒரு நூறு வருஷமாக இருக்கலாம், எண்பது வருஷமாக இருக்கலாம், எழுபது வருஷமாக இருக்கலாம். ஆனால் இந்த ஒட்டுமொத்த இந்த காஸ்மிக், இந்த பிரபஞ்சம், இதில் இந்த கேலக்சியில் அந்த கால அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது சும்மா ஒரு சொடக்கு போடுற அளவு தான். இந்த சொடக்கு போடுற அளவு தான் இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு இவ்வளோ கர்வத்தோட, இவ்வளோ ஆணவத்தோட கர்மாக்களை வந்து அனுபவிச்சுக்கிட்டு சந்தோஷத்தில் தூய்ச்சிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க. இது இதனால இந்த வாழ்க்கை ரொம்ப சிக்கலாகி நம்மளை உணர முடியாத நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க. அது மூலமாக நம்ம மூலத்தை போய் சென்றடைய முடியாத நிலை இருக்குது. நம்ம அந்த இருப்பை வந்து தெரிஞ்சிக்க முடியாத, அந்த நத்திங்னஸை உணர முடியாத நிலை இருக்குது. இங்கே எல்லாமே வெட்ட வெளி தான், புரிஞ்சுக்கோங்க, வெட்ட வெளி தான். இங்கே இந்த பூமியில் இருக்கிற அனைத்துமே ஒரு நாள் மூலத்துக்கு தான் போய் சேரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்குங்க. நீங்களும் மூலத்துக்கு தான் போய் சேர போகிறீங்க. ஆனால் அதுக்கான பாதையை நீங்கள் தொலைச்சி போட்டு இந்த உலகத்திலே மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து இங்கே இருக்கிற இன்ப துன்ப நிகழ்வுகளை அனுபவிச்சுக்கிட்டு இப்படியே சுற்றிட்டு இருக்கிறீங்க. அந்த பாதையை நம்ம கண்டறிஞ்சு நம்ம மூலத்துக்கு போய் சேர்றது நம்மளுடைய கடமை. அதுக்கு தன்னை அறிதல் அப்படின்றது உங்களுக்கு துணையாக நிற்கும். தன்னை அறிதலை நம்ம தன்னை உணர்றதுக்கு தன்னை அறிதல் அப்படின்ற அந்த முறையில் முதல் படி எதுன்னா தியானம்தான். தியானத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க. சொல்லுவாங்க, ஆறு மணி நேரம் நீங்கள் ஃபுல்லாக தொடர்ச்சியாக நீங்கள் ஆறு மணி நேரம் தியானத்தில் உட்காந்துட்டிங்கன்னா உங்களை யாருமே எழுப்பவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த அந்த இருப்புக்குள்ளே நுழைஞ்சிருவீங்க, அடி எடுத்து கால் எடுத்து அடி எடுத்து வச்சிருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் யா உங்களை யாராலையும் எழுப்ப முடியாது, நீங்களாக எழுந்தால் தான் உண்டு, உங்களை யாரையும் எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியாக ஆறு மணி நேரம் தியானத்தில், ஆழ்ந்த தியானத்தில், வெறுமனே சும்மா தியானத்துலலாம் உட்காரக்கூடாது. ஆழ்ந்த தியானத்தில் எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல், மனசு எதுவும் சலனப்படாமல் ஒரு ஆறு மணி நேரம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் தியானத்தில் இருக்கும்போது நீங்கள் அந்த இருப்புக்குள்ளே அடி எடுத்து வச்சிருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தியானம் தான் நம்மளை உணர்றதுக்கு, தன்னை உணர்றதுக்கும் சரி, அந்த நம்மளுடைய மூலத்தை உணர்றதுக்கும், அந்த நத்திங்னஸ் எதுவும் இல்லாத தன்மையை அனுபவிக்கிறதுக்கும் தியானம் தான் ஒரே கருவி, முதன்மையான கருவி. அந்த தியானத்தை பிடிச்சிக்கங்க, இடைவிடாமல் தியானத்தை பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் தியானத்தை பண்ணுங்க. தியானத்தை செஞ்சு நீங்கள் யார் அப்படின்றத உணர்ந்துக்கங்க. உங்களுடைய இருப்பு தன்மையை போய் சேருங்க, உங்களுடைய மூலத்துக்கு போய் சேருங்க. இங்கே சுற்றிட்டுலாம் இருக்காதீங்க. தியானம் பண்ணுங்க, உங்களுடைய பாதையை கண்டறிங்க, உங்களுடைய மூலத்துக்கு போய் சேர்ந்துட்டே இருக்கீங்க. அவ்வளோதான். முக்தி பெறுங்க. போய் பரமாத்மாவோட சேர்ந்து சேர்ந்து முக்தி நிலையை அனுபவிங்க. நன்றி.